கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மகிமையான சுயாதீனம். சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும். ரோமர் 8:20. ஒரு உயர் ரக நாய் ஒன்று பங்களாவில் வளர்க்கப்பட்டு வந்தது. அதற்கு விலை உயர்ந்த உணவுகள் கொடுக்கப்பட்டன. தினமும் நன்றாக குளிப்பாட்டி அதை பராமரித்து வந்தனர். எப்பொழுதாவது ஒரு முறை அதனை அவிழ்த்து விடுவார்கள். அப்பொழுது அது வெளியில் கொஞ்சம் உலாவி விட்டு மீண்டும் தனது இருப்பிடத்திற்கே திரும்பி ஓடி வந்துவிடும். ஒரு நாள் அந்த நாய் வெளியில் உலாவி கொண்டிருக்கும் போது ஒரு ஓநாய் அந்த நாயை பார்த்தது. கொழு கொழு என்றிருந்த அந்த நாயை பார்த்து பொறாமையும் கொண்டது. நண்பா, கொழு கொழுவென்று இத்தனை அழகாய் இருக்கிறாயே, உனக்கு என்ன அத்தனை வசதியா என்று கேட்டது ஓநாய். ஆமாம் நண்பனே, நான் ஒரு பங்களாவில் இருக்கிறேன். தங்கள் பிள்ளைகளைப் போல என்னை வளர்க்கிறார்கள். எல்லாவித வசதிகளும் எனக்கு உண்டு. நல்ல உணவு கிடைக்கப்படும். எனக்கு வசதிக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொன்னதாம். ஓநாயின் நாவில் எச்சு ஊறியது. அது நாயிடம் கேட்டது, நண்பனே, நானும் உன்னுடன் வந்தால் எனக்கும் வசதியான சாப்பாடு கிடைக்குமா என்று கேட்டது. நிச்சயமாக கிடைக்கும். என் எஜமான் கூட பங்களாவிற்கு இன்னொரு நாய் வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தார். நீ வந்தால் நிச்சயமாக உன்னையும் சேர்த்து கொள்வார் என்றதாம். ஓநாய்க்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாயை கட்டி கொண்டு ஆட்டம் போட்டது. அப்பொழுதுதான் ஓநாய் கவனித்தது, நாயின் கழுத்தில் பட்டையால் ஆன வார் ஒன்று கட்டப்பட்டிருந்தது. உடனே, நண்பனே, அது என்ன உன் கழுத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்று கேட்டதாம். நாய் பெருமையோடு சொன்னதாம், இதுதான் கழுத்துப்பட்டை. நான் வீட்டிற்கு சென்றதும் சங்கிலியுடன் சேர்த்து கட்ட இந்த கழுத்துப்பட்டையை தான் பயன்படும் என்று சொன்னதாம். ஓநாய் முகம் மாறியது. நாயை பார்த்து சொன்னது, எப்பொழுதாவது ஒரு முறைதான் உன்னை அவிழ்த்து விடுவார்கள், அப்பொழுதுதான் நீ இப்படி வருவாயா என்று கேட்டது. ஆமாம் என்று நாய் சொன்னது. நண்பா, நல்ல வேளையாய் உன்னை பற்றி முழுமையாக நீ சொல்லிவிட்டாய். என்னை கட்டி போட்டு இத்தனை நல்ல உணவு போட்டாலும் நான் திருப்தி அடையவே மாட்டேன். அந்த உணவு எனக்கு செரிக்கவும் செரிக்காது. நான் சுதந்திரமாக வாழ்ந்து வருபவன். நான் பட்டினியாய் கூட இருப்பேன். யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன். இந்த இழிவான அடிமை வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டதாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்பவர்களாய் நம்மை மாற்றியிருக்கிறார். ஆனால் நாம் இன்னும் இந்த உலக ஆசையின் நிமித்தமாய் பலவிதமான பாவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நாம் சரித்திரத்தில் பார்த்தால் எத்தனையோ அடிமைத்தனத்திலிருந்து தலைவர்களை உருவாக்கி ஆண்டவர் விடுதலை அவர்களுக்கு அளித்தார் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயின் தலைமையில் ஆண்டவர் விடுவித்து கானானுக்கு அழைத்து வந்தார் என்று பார்க்கிறோம். இப்படி அநேக விதமான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாழ்வை கொடுத்திருக்கிறார். அதே போல நமது வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவருக்கு பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஒரு வாழ்வு வாழ வேண்டும், அவரது நாம மகிமைக்கென்று வாழ வேண்டும் என்று நாம் இந்த அடிமையெல்லாம் விட்டு விலகுவோம். அதாவது உலக ஆசை, உலக பொருட்களின் மீது அடிமைத்தனம், மதுபானம் போன்ற உலக காரியங்கள் மீது அடிமைத்தனம், இன்னுமாய் அநேக விதமான துரோகங்கள், பொய், களவு போன்ற அடிமைத்தனத்தில் சிக்கிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடம் ஒரு மகிமையான சுயாதீனத்தை எதிர்பார்க்கிறார். ஆகவே இந்த பாவ அடிமைத்தனங்கள் எல்லாவற்றையும் இந்த புதிய ஆண்டில் நாம் விட்டுவிட்டு நாம் சுயாதீனத்தோடு ஒரு விடுதலை வாழ்வு வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உலகத்தின் போக்கின்படியே போய் சுகபோகமான உலக வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் திருப்தி அடைந்து ஒரு அடிமைத்தனத்தில் கட்டுண்டவர்களாய் இல்லாதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் சுயாதீனத்தோடு ஆண்டவரே உம்மை பற்றி பிரசங்கிக்கவும் உம்மை சொல்லவும் ஆண்டவரே உமக்கு பிரியமான நற்குணங்களால் நிறைந்திருக்கவும் தக்கதான ஆண்டவரே மகிமையான சுயாதீனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாட்களில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.